விவேகானந்தர் அமெரிக்காவில் ஒரு ஊரில் தங்கியிருந்தார். அங்கு ஒரு நீரோடையும் அதன் மேல் பாலமும் இருந்தது. ஒரு நாள் விவேகானந்தர் நீரோடை கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கு சில இளைஞர்கள் முட்டையோடுகளை துப்பாக்கியால் குறிவைத்து சுடுவதற்கு பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முட்டையோடுகளை ஒரு நூலில் கட்டி நீரோடையில் மிதக்க விட்டிருந்தனர். அந்த நூல் நீரோடை கரையிலிருந்த சிறிய ஒரு கல்லில் கட்டப்பட்டிருந்தது. நீரோடைக்கு ஏற்ப நூலில் கட்டியிருந்த முட்டையோடுகள் லேசாக அசைந்து கொண்டிருந்தன. இளைஞர்கள் பாலத்தில் நின்று கொண்டு ஓடை நீரில் அசைந்து கொண்டிருக்கும் முட்டையோடுகளை சுடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் துப்பாக்கியால் முட்டையோடுகளை சுட்டார்கள். ஆனால் அவர்கள் வைத்த குறி தவறி தவறி போய் ஒரு முட்டை ஓட்டினை கூட அவர்களால் சுட முடியவில்லை. இந்த செயல்களை விவேகானந்தர் பார்த்து கொண்டிருந்தார். இதை கூட சுட முடியவில்லையே இந்த இளைஞர்களால் என நினைத்தார். அதனால் சிறிய புன்னகை அவர் முகத்தில் தவழ்ந்தது. இதை அந்த இளைஞர்களில் ஒருவன் கவனித்தான். அவன் விவேகானந்தரிடம், பார்ப்பதற்கு இந்த முட்டையோடுகளை சுடுவது சுலபமாக தோன்றலாம். ஆனால் நீங்கள் நினைப்பது போல் இந்த முட்டையோடுகளை சுடுவது சுலபமான செயல் அல்ல. வேண்டுமென்றால் நீங்களே முயற்சி செய்யுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு தெரியும் என்று கூறினான். விவேகானந்தர் துப்பாக்கியை கையில் எடுத்தார். அங்கிருந்த முட்டையோடுகளை குறிவைத்து சுட ஆரம்பித்தார். அப்போது அங்கே சுமார் பனிரெண்டு முட்டையோடுகள் நீரோடையில் மிதந்து கொண்டிருந்தன. விவேகானந்தர் வைத்த குறி ஒன்று கூட தவறவில்லை. வரிசையாக அவர் ஒவ்வொரு முட்டையோடுகளையும் சுட்டார். அனைத்து முட்டையோடுகளும் வெடித்து சிதறின. இதை பார்த்த இளைஞர்கள் வியந்து, நீங்கள் ஏற்கனவே துப்பாக்கி சுடுவதில் நல்ல பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். அதனால்தான் நீங்கள் அத்தனை முட்டையோடுகளையும் குறி தவறாமல் சுட முடிந்தது இல்லையா என்று கேட்டனர். அதற்கு விவேகானந்தர், என் வாழ்நாளில் இன்றுதான் முதல் முதலில் துப்பாக்கியையே தொடுகிறேன் என்றார். அவர் கூறியதை இளைஞர்களால் நம்ப முடியவில்லை. அப்படியானால் ஒரு குறி கூட தவறாமல் உங்களால் எப்படி முட்டையோடுகளை சுட முடிந்தது என்று கேட்டார்கள். அதற்கு விவேகானந்தர், எல்லாம் மனத்தை ஒருமுகப்படுத்துவதில்தான் இருக்கிறது. மனதை ஒருமுகப்படுத்தி செய்யும் எந்த செயலும் வெற்றியை தரும் என்று பதிலளித்தார். Thanks for watching.